வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய முதல் பேச்சு சம்பந்தமாக என்ன என்ன விடயங்களெல்லாம் நடந்தது என்பதை நாம் பார்ப்போம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய கல்வி பருவத்தை முடித்த உடனேயே பெத்தநாயக்கன்பேட்டை என்ற இடத்திலே போய் குடியேறுகிறார். அண்ணா குடியேறக்கூடிய வீட்டிற்கு பக்கத்திலேயே அரங்கநாதன் என்பவர் ஒருவர் இருக்கிறார். அந்த அரங்கநாதன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், சுயமரியாதை பற்றுடைய இளைஞர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு மன்றத்தினை உருவாக்கி இருக்கிறார். அந்த மன்றத்திலையும் ஒரு வாசிப்பு சாலை இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த வாசிப்பு சாலையை பார்த்த உடனேயே அங்கே செல்லுகிறார். அங்கே சென்று வாசிப்பதை அவர் பழக்கமாக கொண்டு இருக்கிறார். அந்த இடத்திற்கு தர்மாம்பாள் என்பவருடைய மகன் சிற்சபை என்பவர் அங்கே வருகிறார். டாக்டர்ஸுக்கு பழக்கம் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் ஒரு நாள் அரங்கநாதன் அவர்கள் அண்ணாவை பார்த்து கேட்கிறார், நீ படித்த ஒரு இளைஞனாக இருக்கிறாயே, இவரோடு சேர்ந்து நீ ஏன் பேச்சு பயிற்சி பெறக்கூடாது என்று கேட்கிறார். சரி என்று அண்ணாவும் ஏற்றுக்கொண்டார். அண்ணாவை பேச சொல்லுகிறார். அண்ணா பேச பேச தொடங்க முன்னேயே அந்த அரங்கநாதன் அவர்களும் அங்கே வந்திருந்த அந்த திராவிட பற்று கொண்ட அந்த மாணவர்களும் இதே சிற்சபை அவர்கள் அசந்து போய் நிற்கிறார்கள். மிகவும் பழக்கப்பட்ட பாண்டித்தியம் பெற்ற ஒரு அரசியல்வாதி மேடையிலே பேசுவது போன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசியிருக்கிறார். ஆனால் ஒரு நேரத்தில் நேரு அவர்களுடைய பேசிய ஆங்கில பேச்சையே தமிழாக்கம் செய்தவரே பேரறிஞர் அண்ணா அவர்கள். அது வரலாற்றிலே இப்போது இடம்பெற்றிருக்கிறது. அது எதனால் ஏற்பட்டது என்பது அது தனி ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு திறமையோடு அண்ணா பேசுவதை கண்ட சிற்சபை அவர்கள் எண்ணுகிறார்கள், ஒரு அரசியல்வாதிகள் பேசக்கூடிய மேடையில் அண்ணாவை கொண்டு பேச வைக்க வேண்டும் என்று அவர் எண்ணுகிறார். ஒரு நாள் நவமணி பத்திரிகையினுடைய ஆசிரியராக பக்கிரிசாமி அவர்கள் ஒரு அழைப்புதலை கொண்டு சிற்சபை அவர்களிடத்திலே கொண்டு கொடுக்கிறார். சிற்சபையாரை பார்க்கக்கூடிய நேரத்தில் நீதி கட்சியினுடைய தலைவர்கள் பச்சையப்பன் கல்லூரியிலே பேசக்கூடிய ஒரு கூட்டத்தினுடைய அழைப்புதல். அப்போது பக்கிரிசாமி இடத்திலேயே இவர் பேசு சிற்சபை அவர் கேட்கிறார், சிற்சபை கேட்கிறார், படித்த ஒரு இளைஞன் இருக்கிறார், அவருக்கு இந்த மேடையிலே பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தருவீர்களா என்று கேட்கிறார். பக்கிரிசாமி அவர்களும் கண்டிப்பாக செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பச்சையப்பன் கல்லூரியில் நீதி கட்சியினுடைய தலைவர்களுடைய பேச்சுக்குள்ள ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று மேடையிலே நீதி கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து விட்டார்கள். அதே கூட்டத்திற்கு சிற்சபையோடு பேரறிஞர் அண்ணா அவர்களும் சென்றிருக்கிறார். மேடை தொடங்கிய உடனே, கூட்டம் தொடங்கிய உடனேயே அண்ணாதுரை பேசுவார் என்று அங்கே சொல்லுகிறார். அண்ணாதுரை பேசுவார் என்று சொன்ன உடனேயே நீதி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் மேடை சுற்றி சுற்றி பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் அரங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை மேடையை பார்க்கிறார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த அரங்கத்திற்கு உள்ளேயே கூட்டத்திலே இருந்து எழுந்து வந்து மேடைக்கு செல்லுகிறார்.
எப்படி செல்லுகிறார்? நாலு முழ வேட்டியும் கசங்கிய சிப்பாவோடு செல்லுகிறார். நீதி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் உடைகளெல்லாம் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியும். அந்த இடத்திலே இப்படி நாலு முழ வேட்டியோடைய பேரறிஞர் அண்ணா போய் நிற்கக்கூடிய நேரத்தில் இந்த பையன் என்ன பேச போகிறான் என்று அந்த நீதி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் எண்ணினார்கள். அதே எண்ணம் அங்கே அரங்கத்திலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் உருவாகி இருக்கிறது. பேரறிஞர் அண்ணா பேசட்டுமா என்று ஆங்கிலத்திலேயே கேட்டு இருக்கிறார். கேட்டுவிட்டு பேச்சை தொடங்குகிறார். உனக்கு பதினைந்து நிமிடம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த அண்ணா பேச தொடங்கின உடனேயே பேசுகிறார் பேசுகிறார். மேலே அரங்கத்திலே இருந்தவர்களும் நீங்கள் பேசுங்கள் பேசுங்கள் என்று சொல்லுகிறார். அதே நேரத்திலே நீதி கட்சி தலைவர்களோ நீ பேச வேண்டாம் என்று சொல்லவில்லை. யார் நீதி கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார்? அந்த கூட்டத்திற்கு யார் தலைவர் தெரியுமா? பாத்ரே என்பவர் தலைவராக இருக்கிறார். கே வி ரெட்டி அவர்கள் அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறார். திவான் பகதூர் நடேச முதலியார் இருக்கிறார். திராவிட இயக்கத்தினுடைய நடை நீதி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் அங்கே இருக்கிறார்கள். யாருமே அண்ணாவை நீ பேச நிறுத்து என்று சொல்லவில்லை. பேரறிஞருடைய பேரறிஞர் அண்ணாவுடைய பேச்சு நீதி கட்சி தலைவர்களை மட்டும் கவர்ந்ததல்ல, அந்த கூட்டத்திற்கு வந்திருந்த அத்தனை பேரும் கவர்ந்த பேச்சாக இருக்கிறது. அண்ணாவினுடைய முதல் அரசியல் மேடையே அத்தனை பேருமே கவர்ந்த நிலையிலேயே அது அமைந்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நாடாளுமன்றத்துக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் செல்லுகிறார். முதல் கன்னி பேச்சு பேசுவதற்காக வேண்டி அண்ணா அழைக்கப்படுகிறார். அண்ணா கன்னி பேச்சு பேசக்கூடிய நேரத்திலே முதலாவதாக தொடங்குகிறார். நான் ஒரு திராவிடன், திராவிட நாட்டிலிருந்து வருகிறேன் என்பதில் நான் பெருமை அடைகிறேன். நீங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆட்சியினுடைய திறமையால் நீங்கள் வரவில்லை. உங்களுக்கு ஆயுதத்தை வழங்கியது டாட்டாவும் பிர்லாவும் தான். பணம் என்ற ஆயுதத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்று அண்ணா பேசிய உடனேயே அங்கு சபையிலே இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் எழுந்திருந்து ஆதாரம் இருக்கிறதா என்று அண்ணாவை பார்த்து கேட்கிறார். அண்ணா அதற்கு பதில் சொல்லுகிறார், ஆதாரம் என் கையிலே இருந்தால் நான் இங்கே வரமாட்டேன், நீதிமன்றம் அல்லவா செல்லுவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். உடனடியாக ஆதாரம் இல்லாமல் பேசுவது முறையல்ல அப்படி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் எழுந்து சொல்லுவார், கன்னி பேச்சு பேசக்கூடிய ஒருவரை குறுக்கிட்டு பேசுகிறீர்களே, இது முறைதானா என்று அவர் கேட்டிருக்கிறார். அந்த விவாதம் அதோடு முடிவடைகிறது. பேரறிஞர் அண்ணா பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆட்சி மொழி சம்பந்தமாக ஒரு விடயம் வருகிறது. அந்த நேரத்திலே அண்ணா அவர்கள் நேருவை பார்த்து கேட்கிறார், இந்தியாவுடைய தேசிய பறவையாக நீங்கள் மயிலை வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் பேசும்போது சொல்லுகிற மிக அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழியாக இருப்பதால் நான் இந்தியை தேசிய மொழியாக ஆக்குகிறேன் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் காகத்தை அல்லவா நீங்கள் தேசிய பறவையாக வைத்திருக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கேட்டவுடனேயே நேரு அவர்கள் உன்னிப்பாக அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாருமே. அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து மத்திய அரசாக நீங்கள் இருந்து கொண்டு மாநில அரசு பெறக்கூடிய அந்த பணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் ஆட்சி செய்திருக்கிறீர்கள். ஆனால் தென்புலத்திலிருந்து வரக்கூடிய பணத்தை எல்லாம் வடபுலத்திற்கு நீங்கள் செலவு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். தென்புலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படவே இல்லை. நாம் பொருளாதாரமும் அரசியலும் படித்த மாணவன் என்பதனால் இதை வலியுறுத்தி பேசுகிறேன் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசியிருக்கிறார். அண்ணா பேசுவதையெல்லாம் உன்னிப்பாக கவர்ந்து கவனித்துக் கொண்டு இருக்கிறது அந்த சபை. அண்ணாவுக்கு கொடுத்த நேரம் முடிந்ததற்கு பின்னாலும் நீ பேச்சை நிறுத்து என்று யாருமே அந்த அரங்கில் இருந்து சொல்லவில்லை. அரங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கவரக்கூடிய அளவிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய கன்னி பேச்சிலேயே பேசியிருக்கிறார். இன்னும் சொல்வதாக இருந்தால், உயர்வு நபர் சனிவிலே சொல்வதாக இருந்தால், ஒரு குண்டூசி விழுந்தாலும் கூட சத்தம் கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த சபை அண்ணாவுடைய பேச்சை அவ்வளவு அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்ததாம். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நேரு அவர்கள் இந்தியாவிலே பிறந்து தன்னுடைய தாய்மொழியிலே படித்து ஆங்கிலத்தை இலக்கியத்தோடு இலக்கணத்தோடு இவ்வளவு சிறப்பாக பேசக்கூடிய ஒருவர் அந்த ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்ட நாட்டில் போய் பேச வேண்டும், இந்தியாவுடைய ஆங்கிலத்துடைய புலமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நேரு அவர்கள் நினைத்தார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்திற்கு போறதுக்கும் ஒரு காரணியாகவே அமைந்திருக்கிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்திற்கு போகும்போது நேரடியாகவே அங்கே போக வேண்டும் என்று அவர் எண்ணவில்லை. போப்பை சந்திக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். போகக்கூடிய வழியிலேயே தான் முதலமைச்சராக, தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறேன், என்னை சந்திப்பதற்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி தர வேண்டும் என்று சொல்லி போப்புக்கு கடிதம் எழுதுகிறார். போப்பு அங்கிருந்து அவருக்கு அனுமதியும் வருகிறது. ஐந்து நிமிடம் மட்டுமே நீங்கள் பேச வேண்டும் என்று ஒரு அமைதியின் அனுமதியும் வருகிறது. போப்பாண்டவரை சந்திப்பதற்காக வேண்டி அண்ணா செல்லுகிறார். வாயிலில் இருக்கக்கூடிய சொல்லுகிறார், நீங்கள் ஐந்து நிமிடம் மட்டுமே பேச வேண்டும் என்று சொல்லுகிறார். அண்ணா அவர்கள் போகிறார். போப்பிடத்திலேயே வணங்கி பேசுகிறார், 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 பேசிக்கொண்டே இருக்கிறார். போப்பு அவர்களும் நீ பேசுவதை நிறுத்து என்று சொல்லவில்லை, கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டே இருக்கிறாராம். பேசி முடித்தவுடனேயே போப்பு அவர்கள் அண்ணாவை பார்த்து கேட்கிறார், உனக்கு ஏதாவது ஒரு பரிசு தர வேண்டும் என்று மனதிலே தோன்றுகிறது, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று அண்ணா அவர்கள் சொல்லுகிறார். அந்த நேரத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கேட்கிறார்கள், இந்திய சுதந்திர போராட்ட நேரத்தில் கோவாவிலேயும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கோவாவிலேயே போராட்டத்தை தலைமையேற்று நடத்துகிற மோகன் ரானடே என்பவர் தலைமையேற்று நடத்தி இருக்கிறார். அவர் போர்ச்சுகலிலேயே சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார். சுதந்திரம் பெற்றுவிட்டது, கோவாவும் சுதந்திரம் பெற்றுவிட்டது. ஆனால் சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்ட மோகன் ரானடே இன்னும் சிறையிலேயே இருக்கிறார். அவரை விடுதலை செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று அண்ணா கேட்டிருக்கிறார். அவரும் நான் செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அதை அவர் செய்தார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகத்திற்கு செல்லுகிறார். செல்லக்கூடிய நேரத்தில் அண்ணாவை வரவேற்று அந்த அண்ணாவுடைய கூட்டத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்தக்கூடிய பேராசிரியர் வந்து அண்ணாவை வணங்கி அவர் சொல்லுகிறார், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் மாணவரிடத்திலே பேசிக்கொள்ளுங்கள், ஆனால் மாணவரிடத்தில் கேள்வி கேட்பதற்கு மட்டும் நீங்கள் சொல்லாதீர்கள். ஏன் என்று சொன்னால் இந்த மாணவர்களெல்லாம் உலக அரசியலேயே படித்து பாண்டித்தியம் பெற்றவர்கள், அதிலேயும் சிறந்தவர்களை பார்த்துத்தான் உங்களிடத்தில் உரையாடுவதற்கு எங்கள் நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இவர்கள் நேரத்திலே நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லியே அந்த அரங்கத்திற்கு கொண்டிருக்கிறார். காலை நேரத்தில் உரையாடல் நடக்கிறது. மாணவர்களும் அண்ணாவுடைய உரையாடலை மிக ஆர்வத்தோடு, இன்னும் சொல்வதாக விருப்பத்தோடு அந்த உரையாடலிலே மாணவர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். உணவு இடைவேளைக்கு பின்னாலும் பேச வேண்டும் என்ற இந்த மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் மாணவரிடத்தில் செல்கிறார். சென்ற உடனேயே அண்ணா கேட்டது, நான் உங்களோடு உரையாடி விட்டேன், இனிமேல் நீங்கள் என்னிடத்திலே கேள்வி கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில் அண்ணாவை கூட்டத்தை நெறிபிடித்து வேற அந்த நெறியாளர் இருக்கிறாரே, அவருக்கு ஒரு அச்சம் வந்து விட்டதாம். ஏன் என்று சொன்னால் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தன்னுடைய விருந்தாளியை மனநோகக்கூடிய அளவிலே இந்த மாணவர்கள் கேள்வி கேட்டு விடுவாரே, அவர்களுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழலை இவர்கள் உருவாக்கி விடுவார்களே என்ற அச்சம் அவர் மனதிலேயே ஓடிக்கொண்டிருந்ததாம். அந்த நேரத்தில் அந்த மாணவர்களுடைய தாய்மொழி பற்றினையை வெளிக்காட்டக்கூடிய வகையிலேயே கேள்விகளை கேட்டிருக்கிறார். ஏ பி சி டி என்ற நான்கு எழுத்துக்கள் வராத நூறு சொற்களை உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்ட நேரத்தில் பேரறிஞர் அண்ணா உடனடியாகவே பதில் சொன்னாரா, ஒன் டு நைன்டி நைன் என்று சொன்னாரா. ஒன்னிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரையிலும் எழுதக்கூடிய எழுத்துக்களை அது வராது என்று சொன்ன உடனேயே அந்த மாணவர்களெல்லாம் பூரிப்படைந்தார்களாம். அதை விடவும் அந்த நெறியாளர் மிக்க மனமகிழ்வு பெற்றாராம். அதே நேரத்தில் மீண்டும் ஒரு மாணவர் கேட்கிறார், நீங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறீர்கள், இந்தியா மிக வறுமையான நாடாக நாங்கள் அறிகிறோம், இந்த வறுமைக்கு என்ன காரணம் என்பதை பிகாஸிலிருந்து தொடங்கி நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அந்த மாணவன் சொல்லுகிறான். உடனடியாகவே பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார், because we were ruled by you for two hundred years. இருநூறு ஆண்டுகளாக எங்களை வாழ்ந்து எங்களை ஆட்சி செய்ய காரணம் என்று சொன்ன உடனேயே அந்த அரங்கில் இருந்தவர்கள் அத்தனை பேருமே அசந்து விட்டார்கள். அவரிடத்திலே போய் சேர்ந்து உங்களுடைய ஆட்சியின் காரணமாகவே நாங்கள் வறுமையில் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள தைரியமும் மன துணிச்சலும் அந்த மாணவர்கள் மத்தியிலே பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு வந்தது என்பதுதான் அவருடைய பெருமையாக இருக்கிறது. அந்த நிர்வாகம் அதை ஏற்றுக்கொண்டது. ஏல் பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டியல் இடப்பட்டிருக்கிறது. ஏல் பல்கலைக்கழகத்தில் யார் யாரெல்லாம் பேசுவதற்காகவும் விருந்தாளிகளாக வருகிறார்களோ அதில் சிறந்தவர்களுடைய பட்டியல் ஒரு இடத்திலேயே போடப்பட்டிருக்கிறது. அதில் இந்தியாவும் இருக்கிறது. இந்தியாவிலிருந்து எத்தனையோ பேர் இந்த இயல் பல்கலைக்கழகத்திற்கு போயிருப்பார்கள், பேச்சாளராக போயிருப்பார்கள், இது போன்று உரையாட சென்றிருப்பார்கள், பல விடயங்கள் பொறுத்து அவர்கள் சென்று பலரும் சென்றிருப்பார்கள். ஆனால் இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் இடம்பெற்றது. ஒன்று டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயர், இரண்டாவது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயர். வேறு யாருடைய பெயருமே அங்கே இல்லை. பல நாடுகளைச் சேர்ந்த பலருடைய பெயர்கள் இருக்கலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை இது நாள் வரையிலும் அந்த இரண்டு பேருடைய பெயர் மட்டுமே பொறிக்கப்பட்டிருப்பது என்பதுதான் அண்ணாவுடைய முதல் இயல்கலை இயல் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வரலாற்றிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்ணாவை பொறுத்தவரையிலும் எங்கு சென்றாலும் எதில் சென்றாலும் தன்னுடைய திறமையினை நாட்டுப்பற்றோடு எடுத்து சொல்லக்கூடிய பாண்டித்யம் பெற்றவர் பேரறிஞர் அண்ணா என்று சொன்னால் அது யாராலும் மறுத்து சொல்ல இயலாது. நன்றி, வணக்கம்.